ஏதேன் தோட்டத்திற்கும் கெத்செமனே தோட்டத்திற்கும் என்ன தொடர்பு? வாங்க விரிவாக பார்க்கலாம். மனிதனுடைய பாவம் பழைய ஏற்பாட்டில் ஏதேன் தோட்டத்தில் ஆரம்பித்து புதிய ஏற்பாட்டில் கெத்செமனே தோட்டத்தில் முடிவடைந்தது. ஆதாம் சந்தோஷமாக இருந்தார். இயேசு கிறிஸ்து வேதனையுடன் இருந்தார். ஆதாம் ஆண்டவருடைய சித்தத்தை மீறி நடந்தான். இயேசு கிறிஸ்து தேவ சித்தத்திற்கு அர்ப்பணித்து நடந்தார். ஆதாம் பாவம் செய்ததும் ஓடி ஒளிந்தான். இயேசு கிறிஸ்து பாவத்திற்கு பலியாக தானே போர் சேவகரிடம் சரணடைந்தார். ஆதாம் பாவம் செய்தான். பாவம் செய்யாத இயேசு கிறிஸ்து மனிதனுடைய பாவத்தை சுமந்தார். ஏதேன் தோட்டத்தில் யாரும் உள்ளே நுழைய முடியாதபடி ஒரு தூதன் தடுத்தார். கெத்செமனே தோட்டத்தில் தேவதூதன் இயேசு கிறிஸ்துவை உள்ளே நுழைந்து பலப்படுத்தினான். ஏதேனில் தூதன் கையில் பட்டயம் இருந்தது. கெத்செமனேயில் பேதுருவின் கையில் பட்டயம் இருந்தது. ஏதேனில் ஒரு மிருகத்தின் ரத்தம் சிந்தப்பட்டது. கெத்செமனேயில் போர் சேவகனாகிய மல்குஸ் ரத்தம் சிந்தப்பட்டது. ஆதாமுக்கு ஏற்ற துணை மணவாட்டி என்கிற ஏவாள் இருந்தாள். இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னோடு ஜெபிப்பதற்கு ஏற்ற துணையாக மணவாட்டி இல்லை. ஆதாம் மணவாட்டியாக மனைவியுடன் இசைந்திருந்தான். இயேசு கிறிஸ்து மணவாட்டியை விட்டு சிலுவைக்கு அடிக்கப்பட கொண்டு போகப்பட்டார். ஏதேனில் சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. பனிரெண்டு சீசரில் யூதாஸ் என்பவன் மிகவும் தந்திரமுள்ளவனாக இருந்தான். ஆதாம் ஏவாளை காட்டி கொடுத்தான். யூதாஸ் முத்தமிட்டு இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். ஆண்டவர் ஏதேனில் சபித்தார். அதே ஆண்டவர் கெத்செமனேயில் சாபமானார். ஆதாம் பாவம் செய்தபடியால் ஏதேன் தோட்டத்திலிருந்து உலகத்திற்கு அனுப்பப்பட்டான். இயேசு கிறிஸ்து பாவத்தை சுமந்தபடியால் உலகத்திலிருந்து பரலோகத்திற்கு அனுப்பப்பட்டார். ஆதாமின் சாவினால் மரணம் வந்தது. இயேசுவின் சாவினால் ஜீவன் வந்தது. முந்தின ஆதாம் பாவத்திற்கு ஒப்பிட்டு காணப்படுகிறார். பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து ஜீவனுக்கு ஒப்பிட்டு காணப்படுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.